Spy. In short, he is the GOAT of S A Ts.
என்னுடைய ஃபோட்டோ, என்னோடய வீடியோவெல்லாம் பயன்படுத்தி நான் பிஆர் சுந்தரு, நான் தான் உங்களுக்கு பங்குச்சந்தையில் உங்கள் பணத்தை முதலீடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட வந்து பணம் வாங்கியிருக்கிறானுங்க. அவர் ஏதோ கொஞ்சம் முதல்ல ஒரு கோடி குத்துக்கிறாரு, அப்புறம் குத்துக்கிறாரு. அவங்களுக்கு வந்து ஒரு சில ஆப்பு, உங்களுக்கு ஒரு ஆப்பே கொடுத்துட்றானுங்க. இந்த ஆப்பில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ப்ராஃபிட் லாஸ்லாம் தெரியும் அப்படின்ட்டு. அந்த ஆப் வந்து இவருக்கு ஒரு கோடி போட்டார் முதல்ல, அது ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடின்னு காமிச்சுன்னு வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்சம் முதலீடு பண்ணுங்கன்னு இவர் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட இருபத்தொம்போது கோடி முதலீடு பண்ணிட்டார். ஒரு தடவை நூற்றி எண்பத்தி நாலு கோடி ஒன்று வந்துருக்குது. அதை பார்த்த உடனே அவர் என்ன பண்ணி, சரி ஒரு அஞ்சு கோடி நம்ம கொஞ்சம் வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு போய் அந்த ஆப்பில் போய் வித்ட்ரா போட்டால் வரல. நீ என் கமிஷனி பதினஞ்சு கோடி நீ தனியாக கொடு, அப்புறம் தான் இதை வித்ட்ரா பண்ணலாம். ஆனால் அந்த பதினஞ்சு கோடி கொடுத்துருந்தாருனாக்கா அதுவும் போயிருக்கும். நல்ல வேளை அவர்கிட்ட காசு இல்லை, இருந்திருந்தால் கொடுத்துட்ருப்பார். அவர்கிட்ட காசு இல்லை.
இருபத்தி ஒன்பது கோடி எப்படி வித்ட்ரா பண்ண முடியும்?
அதாவது இப்போது நிறைய முட்டாள்தனமான விஷயங்கள் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, எவனாவது ஒருத்தன் ஸ்கேம் பண்ணான்னா அவனோட bank அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அவன் இன்னொரு bank அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறான். அவனுடைய பேன் நம்பரில், அவனுடைய ஆதார் நம்பரில் இந்தியாவில் எந்த bank அக்கௌண்ட்லேயுமே அவன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும், ப்ளஸ் அவனுடைய நேம் வந்து பிளாக் லிஸ்ட்டில் இருக்கணும். அவனுக்கு வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த வித, அவனை வந்து ஒரு பெரிய குற்றவாளியாக கருதி எந்த வித ஒரு அரசாங்கத்தினுடைய உதவி திட்டமும் அவனுக்கு வரக்கூடாது. அதெல்லாம் பண்ணால் தான் வந்து அவங்க வந்து ஒரு பயப்படுவானுங்க. இப்போ எடுக்கிற ஆக்ஷனும் குயிக்காகவும் இல்லை, அது கான்க்ரீட்டான ஆக்ஷனும் இல்லை. அது ரெண்டுமே பண்ணால் தான் இது வந்து குற்றங்களை கொஞ்சமாவது குறைக்க முடியும். இப்போ என் மேலே ஆல்ரெடி எந்த கேஸும் இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இடியிலேருந்து கால் வரும்? அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம் பண்ணுறவனுங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுவானுங்கன்னா, ஆர்பிஐயில் வந்து உங்கள் bank அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண போகிறாங்க, டெலிகாமில் உங்கள் சர்வீஸை ஸ்டாப் பண்ண போகிறாங்க, ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு இருந்தது. இப்போ டெய்லி வந்து டெய்லி நாலு கால் ஆவரேஜாக எல்லாருக்குமே வருது. அப்போது இந்த அளவுக்கு ஒரு கெட்டிங் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகும்போது இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. அவங்க பண்ணுறாங்க, ஆனால் அது தேவையான அளவு இல்லை. தப்பு செஞ்சவனையும் அவனை பிடிச்சி அவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்த மாதிரி இது வரைக்கும் நான் கேள்விப்படல.
சார், உங்களுடைய இந்த விழிப்புணர்வு பதிவு சமீபத்தில் பார்த்துருந்தோம். குறிப்பாக ஸ்கேம் நடக்குது, பெரிய அளவிலான ஸ்கேம் நடக்குது, ஆனால் அரசாங்கம் அதை பார்த்தும் கண்டும் காணாமல் இருக்கு அப்படின்னு போட்டிருந்தீங்க. அதில் உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சார்? அதிலிருந்தே ஆரம்பிக்கலாம்.
இல்லைங்க, அதாவது அரசாங்கம் கண்டும் காணாமல் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஆனால் அந்த நடவடிக்கை வந்து தேவையான அளவு இல்லை, அல்லது துரிதமான நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு பாயிண்ட்டு. ஒரு எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தது. நான் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும் தூங்கின்னு இருக்கும்போது என்னோடய மனைவி வந்து எழுப்புனாங்க. நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அரை மணி அரை மணி நேரம் தூங்க விடுமான்னு சொன்னேன். என்னங்க இந்த மாதிரி தூங்குறீங்க, நான் ஏதோ மெயில் வந்துருக்குது, ஃபோன் வந்துருக்குதான், ஒரு இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளார நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லலைனாக்கா நம்ம வந்து bank அக்கௌ அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிவிடுவாங்களாம், நம்ம சொத்தெல்லாம் முடக்கிடுவாங்களாம் அப்படின்னாங்க.
அதுக்கப்புறம் எழுந்து என்னோடய செக்ரட்டரிக்கு வந்துருக்குது ஃபோனு, அதை ஃபார்வர்ட் பண்ணிக்கிறாங்க, மெயிலும் ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தா முதல்ல வந்து இந்த மெயிலை பார்த்தீங்கன்னா doctor Anoop at Gmail dot com அந்த மாதிரி ஏதோ இருந்தது. ஸோ ஒரு ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோ எல்லாம் நமக்கு அனுப்புகிறாங்கன்னா அவங்க வந்து அஃபிஷியல் மெயில் ஐடியிலேருந்து தான் அனுப்புவாங்க. ரெண்டாவது வந்து ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோ அல்லது இன்கம் டேக்ஸோ அல்லது அரசாங்கம் சம்மந்தப்பட்டவங்களாம் அவங்க வந்து ஒரு அப்பர் ஹேண்டு. அவங்க வந்து நமக்கு ஃபோன்லாம் பண்ண மாட்டாங்க. நமக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் எங்கள் ஆஃபீஸுக்கு வாங்க, இத்தனை மணிக்கு எங்களை என் ஆஃபீஸில் வந்து பார்த்து எங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுங்க, உங்கள் மேலே இந்த கம்ப்ளைண்ட் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. யாரும் ஃபோன்லாம் பண்ண மாட்டாங்க. அதை ஃபோனை பண்ணிவிட்டு அவனா சொல்லிக்கிறான், இந்த நம்பருக்கு அவங்க அவரை கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு செக்ரட்டரி கிட்ட கொடுத்துறான். அந்த நம்பர் பார்த்திங்கன்னா யூஎஸ் நம்பரு.
ஓ! ஸ்கிரீன்ஷாட் கூட நீங்க ஷேர் பண்ணிருக்கீங்க. எஸ்.
ஆமாம், அந்த ஸ்க்ரீன் ஷாட்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன்.
ம்.
அந்த நம்பர் வந்து யூஎஸ் நம்பரு. அப்புறம் நானே வந்து சரி அப்போ என் ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், இதெல்லாம் வந்து ஸ்கேமு, இதெல்லாம் இதை ஏமாத்துறானுங்க. முதல்ல வந்து நிறைய பேருக்கு ஒரு தெரியாத ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் பாருங்கள். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது வந்து பிஎம்எல்ஏ இல்லையா, மணி லாண்ட்ரிங் சரிங்களா, prevention of money laundering act, அதுதான் அது.
ம்.
ஸோ ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நேரடியாக உங்களை வந்து எந்த கேஸும் உங்கள் மேலே ஃபைல் பண்ண முடியாது. உங்கள் மேலே ஆல்ரெடி ஏதாவது ஒரு கேஸ் இருக்கணும்.
ம்.
உங்கள் மேலே ஆல்ரெடி ஏதாவது ஒரு கேஸ் இருக்கணும். ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து இதை லஞ்சம் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஒரு கேஸ் இருக்குது ஆல்ரெடி அப்படின்னா அப்போ வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் உள்ளே வரலாம்.
ம். ம்.
நீங்கள் வந்து லஞ்சம் வாங்கினீங்கன்னு ஒரு கேஸ் இருக்குது, அந்த லஞ்சம் வாங்கினதை நீங்கள் கேஷாக வாங்கியிருக்கிறீங்க, அந்த பணத்தை நீங்கள் வந்து அவாலா மூலமாக வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறீங்க இல்லைங்களா. ஸோ அப் அந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் அப்படிங்கிறதே வரும். ஸோ இடி பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே நேரடியாக ஒரு கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது என் மேலே ஆல்ரெடி எந்த கேஸும் இல்லை, அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இடியிலேருந்து கால் வரும் இல்லை? இந்த இடியோட லோகோவை வந்து அவனுங்க வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டாட் இதில் வச்சுக்கிறானுங்க, லோகோ அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ட்ரூ காலர்ல வர மாரி.
ஆமாம்.
எஸ்.
அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, நாங்கள் செபியிலேருந்து கால் பண்ணுறோம் அப்படின்ட்டு உடனே மாற்றினானுங்க.
ம்.
செபியோட லோகோ வச்சுருந்தானுங்க. அப்புறம் நான் கேட்டேன், இல்லைங்களா, ஏங்க எனக்கு நோட்டீஸ் விட்றது இருக்கட்டுங்க, முதல்ல நீங்கள் முதல்ல உங்கள் செபிக்கு நோட்டீஸ் விடுங்க.
ம்.
செபி வந்து அவங்க லோகோவை சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அந்த விஷயம் கூட இவனுக்கு தெரில, இவன் அந்த பழைய லோகோவை வச்சுன்னுக்கிறான்.
ம்.
ஆனால் சொன்னேன், நீங்கள் முதல்ல செபிக்கு நோட்டீஸ் விடுங்க, நீ ஏன்டா லோகோ மாற்றினதை எனக்கு சொல்லலை, லோகோவை மாற்றிக்கிறீங்க அதை எனக்கு ஏன்டா சொல்லலை அப்படின்னு நீங்கள் செபிக்கு நோட்டீஸ் விடுங்க.
ம். ம்.
என்ன ஐயோ பாவம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ரொம்ப ஏழை பொழுகுது, ஒரு மெயில் ஐடி கூட உங்களுக்கு இடிக்கு கொடுக்கல அப்படின்னாக்கா. அதுக்கப்புறம் தே அண்டர்ஸ்டுட், நம்ம அவங்க ஸ்கேம் தான் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், நம்ம அவனுங்களை கலாய்க்கிறோம் அப்படின்றத கண்டுபிடிச்சிக்கின்னு அது மேலே கோபமாக வந்து நம்மளை திட்ட ஆரம்பிச்சானுங்க இல்லைங்களா.
தெரிஞ்சிருச்சு. ம். ம். ம்.
ஒரு இடியோ இன்கம் டேக்ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் மாமா மச்சானும் கிடையாது, வாய்க்கா தகராறும் கிடையாது. நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா உங்களை தட்டி கேட்கக்கூடிய பதவியில் இருக்கிறவங்க அவங்க கோவப்பட்டு உங்களை திட்டலாம் மாட்டாங்க இல்லைங்களா? இவன் வந்து கோவப்பட்டு நம்மளை திட்ட ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு அவன் வந்து ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, ஒரு எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி ஒரு காமன் சென்ஸை பயன்படுத்தி இல்லைங்களா, ஒரு கால் வருதுன்னா உடனடியாக வந்து இது வந்து ஒரு இதுதான் ஸ்கேம் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிற அளவு இருக்கும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம் பண்ணுறவனுங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுவானுங்கன்னா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில், ஏன்னா
இல்ல, அதுதான் சார் நோட்டீஸ் பண்ணேன் அந்த வீடியோல. குறிப்பா சாட்டர்டே அண்ட் சண்டேஸ் அப்படின்னு மீன் பண்றீங்க.
ஆமாம்
ஆனா இப்ப ஓவரால் ஓவராலா பார்க்கும்போது எல்லா நாளுமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு தான் இருக்கு. பட் பர்ட்டிகுலர் பண் ஆ.
இல்லை இந்த நார்மலாக வர்றது வந்து அது வரும். பட் இந்த மாதிரி ஒரு ஒரு ரொம்ப பெரிய லெவலில் ஸ்கேம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா அதாவது என்னென்னா உங்களுடைய மூளை வந்து எப்போ சரியாக வேலை செய்யாதோ அப்போ தான் உங்ககிட்ட இருந்து ஈஸியாக உங்களை இது பண்ண முடியும் இல்லைங்களா?
அது சாட்டர்டே, சண்டே தான் வரும். ம். ம்.
இப்போ வயசானவங்களாம் இருப்பானுங்க, சாட்டர்டே ம எங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, பட்டு மத்தியானத்தில் தூங்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது.
ம்.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் தூங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
ஸோ அந்த நேரத்தில் பண்ண வேண்டியது. அப்போ அந்த ஒரு இதில் இருப்பாங்க.
ம். ஒரு தூக்க கலக்கத்துல இருக்கும்போது.
ஆ ஞாயிற்றுக்கிழமை காலையில் தூக்க கலக்கத்தில் இருப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து உங்கள் மூளை சரியாக வேலை செய்யாதுன்றதுனால அந்த நேரத்தில் போட்டு எதையாவது ஒன்று சொல்லி ஏமாற்றலாம். ஆனால் இதெல்லாம் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு தினமும் நாலு கால் வருது.
ம்.
ஆர்பிஐயில் வந்து உங்கள் bank அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண போகிறாங்க, டெலகாமில் உங்கள் சர்வீஸை ஸ்டாப் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி எதையாவது ஒன்று சொல்ல வேண்டியது. ஸோ இது வந்து என்னென்னா வந்து என்ன ஒரு ஒரிங் ஃபேக்டர்னா, ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு இருந்தது. இப்போ டெய்லி வந்து டெய்லி நாலு கால் ஆவரேஜாக எல்லாருக்குமே வருது.
ம். ம்.
அப்போது இந்த அளவுக்கு ஒரு கெட்டிங் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகும்போது இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
அவங்க பண்ணுறாங்க, ஆனால் அது தேவையான அளவு இல்லை.
ம்.
ஒரு என்னுடைய நண்பருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போன வாரம் நடந்தது. நான் உடனடியாக அதை கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னா ஒரு நம்பர் கொடுத்துருக்குறேன், ஒன் நைன் த்ரீ ஜீரோ அந்த நம்பர்.
ம்.
அந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரீச் பண்ணோம். அந்த நம்பர் மூணு மணி நேரமாக வேலை செய்யலை.
ம்.
ஸோ ஒரு மூணு மணி நேரம் அப்படிங்கிறது வந்து அதாவது வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு எமர்ஜென்சின்னு ஒன்று இருக்கும்.
ம். Golden hours. S.
மற்ற இடங்களில் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக வேலை செஞ்சாலும் அந்த எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வரான்னா ஒரு மூணு மா மூணு மாதம் மூணு மணி நேரம் கழிச்சு நான் இது பண்ணுறேன்னா அதுக்குள்ளே it's time is too late.
ம். ம்.
இதெல்லாம் எப்படின்னா ஒரு ஒருத்தர் வந்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு அவங்க உணர்றதுக்கே உங்களுக்கு ஒரு ரெண்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகிடும்.
ம்.
அதுக்குள்ளார என்னவா அவனுங்க வந்து அந்த பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணுவானுங்க.
எஸ்.
இல்லைங்களா? அவன் அந்த பணத்தை வித்ட்ரா பண்ணுறதுக்குள்ளார அந் அவனுடைய bank அக்கௌண்ட் வந்து நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணணும்.
ம்.
அப்போ என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் ரொம்ப நல்ல ஒரு அலர்ட்டாக ஒரு கம்ப்ளைண்ட் வருதா உடனே கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணி உடனே அந்த பேங்க்குக்கு இன்ஃபார்ம் பண்ணி உடனடியாக ஒரு ஆப்ரேஷன் இது பண்ணாதான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இது வந்து ப்ரிவென்டிவ் ஆக்ஷனு.
ம்.
இது இல்லாமல் கண்டிப்பாக புனிட்டிவ் ஆக்ஷன். அதாவது இந்த தப்பு செஞ்சவனை வந்து எவனாவது ஒருத்தனையாவது பிடிச்சி ஒரு நல்ல தண்டனை கொடுத்து அதை வந்து இந்தியா முழுக்க பிரபலமாக்கினா தான் ஒரு அடுத்து தப்பு செய்யணுன்றவனுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும்.
ம்.
நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேம்ஸ்டர்ஸ் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஏதோ இங்கே கொஞ்சம் பணம் ரெக்கவரி பண்ணிக்கிறாங்க பணம் ரெக்கவரி பண்ணிக்கிறாங்கன்னு தான் கேள்வி பண்ணுறேன்னு தவிர, தப்பு செஞ்சவனையும் அவனை பிடிச்சி அவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுத்த மாதிரி இது வரைக்கும் நான் கேள்விப்படலை.
ம்.
ஒரு வேளை இருக்கலாம், ஆனால் நான் கேள்விப்படலை.
இப்போ மொத்தமா அந்த நெட்வொர்க்கே ட்ராக் பண்றதுன்றது இதுவரைக்கும் நடந்த மாரி.
ஆமாம்,
எஸ். இப்போ நம்ம இந்த இந்த ஆன்லைன் மோசடி அப்படின்னு பேசும்போது கூட சார், இப்போ கூட கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டா இந்த வருஷத்துலேருந்து ஆகஸ்ட் வரைக்குமே ஆல்மோஸ்ட் செவன்டி த்ரீ க்ரோர்ஸ் வந்து இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எந்த அளவுக்கு வந்து இது ரிப்பீட்டடாக நடக்குதுன்னு நீங்க பார்க்குறீங்க? உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு என்ன நடந்தது சார் இது?
அதாவதுங்க இந்த செவன்ட்டி த்ரீ குரோர் அப்படிங்கிறது வந்து வெளியே வந்தது.
ம்.
நிறைய பேர் வந்து ஆமாம்மா வெ வெளியே வெளியே சொன்னால் நமக்கு அசிங்கம் அப்படின்ட்டு வெளியே சொல்லாமல் இருந்திருப்பாங்க இல்லைங்களா?
ஓ, இன்னுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு ம்.
ஸோ என்னுடைய நண்பருக்கு வந்து ஒரு மகள், அவங்க வந்து கல்லூரி படிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்திருக்குது. தைவான்லேருந்து ஒரு கூரியர் வந்திருக்கு உங்கள் பேருக்கு.
ம்.
அந்த கூரியரை நாங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ அது உள்ள ட்ரக்ஸ் இருக்குது,
ம்.
நாங்கள் நார்கோட்டிக்ஸ் பியூரோலேருந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பிள்ளை வந்து பதினெட்டு வயசு பிள்ளை பயந்து போய் இது பண்ணோடனே அந்த பிள்ளைகிட்ட இது பேசி, நீங்கள் வந்து உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கணும்னாக்கா நீங்கள் காசு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையோட bank அக்கௌண்ட்டில் இருக்கிற காசு மொத்தத்தையும் அந்த பிள்ளைய வச்சே மாற்றிட்டாங்க.
ம். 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 ஓ.
அந்த பிள்ளைகிட்ட யூசர் நேம் பாஸ்வேர்டை வாங்கி அவங்கள எல்லாத்தையும் மாற்றிக்கினானுங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் என்கிட்ட சொல்கிறதுக்குள்ளாரவே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்.
இது உடனடியாக இருந்து இது ஸ்கேமு அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் நான் சொன்னேன் நான் சொன்னேன் சரிம்மா நீ வந்து ட்ரக்குக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எவனாவது ஃபோன் பண்ணால் நம்ப வேண்டியதானா?
ம்.
இல்லை இல்லை வேறு யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அது நம்மளை தானே பாதிக்கும், நாளைக்கு பத்திரிகையில் வந்து இந்த பெண் வந்து போதைப் பொருட்கள் கடத்தல் இது என்னென்னா ஒரு பயம் எல்லாருக்குமே.
ம். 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 ம்.
நம்ம தப்பு செய்யலைன்னா கூட யாரோ வந்து நம்ம பேரில் த தப்பு பண்ணிடுறாங்க, நம்மள இது வச்சுன்னா அந்த ஒரு பயத்தில் வந்து பண்ணிடுறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபா பணம் வந்து இதுவாக இருக்குது.
ம்.
அவங்க வந்து ஒரு மிடில் கிளாஸு. ஒரு மிடில் கிளாஸில் சேர்ந்தவங்களுக்கு ஒரு மூணு லட்ச ரூபான்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல ஆண்டுகளுடைய சேமிப்பு அது. ஸோ அந்த ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்பருக்கு நான் கால் பண்ணால் மூணு மணி நேரமாக இது ஆகலை. உடனடியாக என்னுடைய போலீஸ் துறையில் வேலை செய்கிற என்னுடைய நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி, அவங்க வந்து அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அதில் யாரும் ஃபோன் எடுக்காமல் இல்லைங்களா, இதெல்லாம் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் அதை ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறதுக்குள்ளார கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ நாலு மணி நேரத்துக்குள்ளார அவன் என்ன பண்ணியிருப்பான், அவன் வந்து அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணியிருப்பான்.
அது வித்ட்ரா பண்ணிருப்பாங்க.
அதுக்கப்புறம் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்ததுல அவன் வந்து உத்தரப்பிரதேஷ்லேயே இங்கே இருக்கிறான். ஸோ அந்த பணத்தை வந்து இந்நேரம் அவனுக்கு வித்ட்ரா பண்ணிகிட்ருப்பானுங்க.
ம்.
இதே போல் வேறு ஒரு நிகழ்ச்சி,
ம்.
இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு அப்படிங்கிறத வச்சு என்னுடைய ஃபோட்டோ என்னோடய வீடியோவெல்லாம் பயன்படுத்தி
ம். ம்.
நான் Pr Sundar, நான் தான் உங்களுக்கு பங்குச்சந்தையில் உங்கள் பணத்தை முதலீடு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட வந்து பணம் வாங்கியிருக்கிறானுங்க. அவர் ஏதோ கொஞ்சம் முதல்ல ஒரு கோடி குத்துக்கிறாரு, அப்புறம் குத்துக்கிறாரு. அவங்களுக்கு வந்து ஒரு சில ஆப்பு, உங்களுக்கு ஒரு ஆப்பே கொடுத்துட்றானுங்க. இந்த ஆப்பில் வந்து நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இது ப்ராஃபிட் லாஸ்லாம் தெரியும் அப்படின்ட்டு
ம். ஸோ இப்போ ஒரு லட்ச ரூபாய் போட்டா அது நாலு லட்சமா மாறும்ன்றது அந்த ஆப் காமிக்கும்.
அந்த ஆப்பு காமிக்குது.
ஓகே.
அந்த ஆப் வந்து இவருக்கு ஒரு கோடி போட்டார் முதல்ல, அது ஒன்றரை கோடி ரெண்டு கோடி மூணு கோடின்னு காமிச்சுன்னு இருந்தது. ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்சம் முதலீடு பண்ணுங்கன்னு இவர் கொஞ்சம் கொஞ்சமாக கிட்டத்தட்ட இருபத்தொம்போது கோடி முதலீடு பண்ணிட்டார்.
ஓ! இருபத்தொன்பது கோடி.
ஆமாம், இருபத்தி ஒம்பது கோடி முதலீடு பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர் ஆப்பு மட்டும் காமிச்சிக்கின்னு இருக்குது, ஐம்பது கோடி அறுபது கோடி எழுபது கோடின்ட்டு ஒரு தடவை நூற்றி எண்பத்தி நாலு கோடி ஒன்று வந்துருக்குது.
ம்.
அதை பார்த்த உடனே அவர் என்ன பண்ணி, சரி ஒரு அஞ்சு கோடி நம்ம கொஞ்சம் வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னு போய் அந்த ஆப்பில் போய் வித்ட்ரா போட்டால் வரல.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்கள கான்டாக்ட் பண்ணால், சார் இந்த நீங்கள் வந்து இப்போது ப்ராஃபிட் இப்போ இவ்வளோ வந்து சார் நீங்கள் போட்டது இருபத்தொம்பது கோடி தான், இப்போது கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி அந்த இது இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு கமிஷன்லாம் கொடுக்கணும், அந்த கமிஷனை எங்கள் bank அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மாற்றினா தான் நீங்கள் இது வித்ட்ரா பண்ண முடியும்.
ம்.
அப்போது முதல்ல கேள்வி என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த awerness இருக்கிறதில்ல.
ம்.
பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் இல்லைங்களா, உங்கள் பேர்லேயே ஒரு அக்கௌண்ட் இருக்கலாம், உங்கள் பேர்லேயே ஒரு புரோக்கரேட் அக்கௌண்ட் பண்ணி உங்கள் புரோக்கரேட்டேருந்து அதில் இன்னொருத்தர் வந்து ட்ரேட் பண்ணலாம்.
ம்.
நீங்கள் எதுக்கு பணத்தை வந்து ஒரு தனியாருக்கு நீங்கள் மாற்றணும்?
ம்.
நீங்கள் அதுக்கு தனியாருக்கு மாற்றுற காசு வந்து எப்படி பங்குச்சந்தைக்கு தான் போதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இந்த இந்த ஆப்பினுடைய ஆத்தென்டிசிட்டின்னா அது கிடையாது. ரெண்டாவது, நூற்றி எண்பத்தி மூணு கோடி ரூபாய் ப்ராஃபிட் இருக்குதுன்னா சரி உன் கமிஷன் பதினஞ்சு கோடி எத்தனை மீதியை கொடுக்கலாம் இல்லையா?
ம்.
நீ என் கமிஷன் பதினஞ்சு கோடி நீ தனியாக கொடு, அப்புறம் தான் இதை வித்ட்ரா பண்ணலாம். ஆனால் அந்த பதினஞ்சு கோடி கொடுத்துருந்தாருனாக்கா அதுவும் போயிருக்கும்.
ம். ம். அதுவும்
நல்ல வேளை அவர்கிட்ட காசு இல்லை, இருந்திருந்தால் கொடுத்துட்ருப்பார். அவர்கிட்ட காசு இல்லை.
ஸோ அப்போ தான் வந்து என்ன பண்ணிக்கிறாரு, என்கிட்ட காசு இல்லை, இருந்தால் தானே கொடுக்க முடியும், நீங்கள் வந்து கொடுங்க, நீங்கள் எனக்கு அந்த இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி கோடி கொடுங்க, அப்போ நான் உங்களுக்கு பதினஞ்சு கோடி கொடுத்துறேன்னா ஒரு பைசா கூட வரல. அப்போ தான் அவருக்கு வந்து இது வந்து ஏமாற்று வேலை அப்படின்னு தெரிஞ்சிருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் போலீஸில் போயிருக்கிறாரு. போலீஸில் இப்போ
ஸோ அதுக்கப்புறம் அந்த இருபத்தொன்பது கோடியிலிருந்து எதுவுமே ரெக்கவர் பண்ண முடியலையா சார்?
இல்லை, அந்த இருபத்தொம்பது கோடியுமே அவனுங்க வந்து கேஷாக வித்ட்ரா பண்ணிட்டுக்கிறானுங்க.
ஆ. ஓ! அது எப்படி பண்ண முடியும்? ஏன்னா, அந்த இடத்துல நீங்க சொன்ன மாரி அது ஒரு பெரிய கேள்வியா மாறுது இல்லையா சார்? இப்ப இருபத்தி ஒன்பது கோடி எப்படி வித்ட்ரா பண்ண முடியும்?
ஆமாம், அதாவது நீங்கள் பொதுவாக வந்து ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு மேலே, பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே கேஷ் வித்ட்ரா பண்ணாலே bank இல் வந்து கொஷின் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதுக்கு சில டிசிஎஸ்லாம் இருக்குது. ஸோ இவனுங்க என்ன பண்ணிக்கிறானுங்க, ஒரு நிறைய பேர்கிட்ட வந்து இந்த ரோட்டில் இந்த இப்போ இளநீர் விற்கிறவன், பழம் விற்கிறவன், அவனுங்க அக்கௌண்ட்டுக்கெலாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு ஆன்லைனில் மாற்றி அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் கமிஷன் கொடுத்துட்டு அந்த கேஷை வித்ட்ரா பண்ணிக்கிறானுங்க.
ம்.
என்டையர் இருபத்தொம்பது கோடி அவனுங்க வந்து வித்ட்ரா பண்ணிட்டு இருக்கிறானுங்க.
ஓ! இது குயிக்கா ரியாக்ட் பண்ணுவாங்களா சார்? இது இப்ப இருபத்தொன்பது கோடி அவங்க டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாங்கன்னா உடனடியா
ஆமாம்மா, நீங்கள் நீங்கள் பணத்தை மாற்றுனீங்கன்னா அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் அவன் ஆள் வந்து ரெடியாக ஏடிஎம்மில் நின்றுருப்பான், இல்லை bank இல் நின்றுருப்பான்.
ம்.
நீங்கள் இங்கே இந்த ஸ்கேம் இந்த பக்கம் நடக்குதுன்னா உடனடியாக வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் அவனுங்க அதை வித்ட்ரா பண்ணிவிடுவானுங்க.
ம்.
ஸோ அதனால் வந்து இது வந்து அரசாங்கம் தான் ஒரு ஏதாவது ஒரு சொல்யூஷன் ஒரு குயிக்காக கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்கள் bank இல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு கேட்குறாங்க, பேன் நம்பர் கேட்குறாங்க.
ம்.
இப்போது நிறைய முட்டாள்தனமான விஷயங்கள் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, எவனாவது ஒருத்தன் ஸ்கேம் பண்ணான்னா அவனோட bank அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க.
ம்.
அவன் போய் இன்னொரு bank அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறான். ஸோ அவனுடைய பேன் நம்பரில், அவனுடைய ஆதார் நம்பரில் இந்தியாவில் எந்த bank அக்கௌண்ட்லேயுமே அவன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும், ப்ளஸ் அவனுடைய நேம் வந்து பிளாக் லிஸ்ட்டில் இருக்கணும்.
ம். ம்.
அவனுக்கு வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்ட எந்த வித, அவனை வந்து ஒரு பெரிய குற்றவாளியாக கருதி அவனுக்கு அரசாங்கத்தில் ஒரு கேஸ் சிலிண்டர் சப்சிடியோ அல்லது எந்த வித ஒரு அரசாங்கத்தினுடைய உதவி திட்டமும் அவனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு டேட்டா பேஸ் அதை கிரியேட் பண்ணணும்.
ம். ம்.
அதெல்லாம் பண்ணால் தான் வந்து அவங்க வந்து ஒரு பயப்படுவானுங்க. இல்லைன்னா அவன் ஒரு bank அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டீங்களா, அவன் இன்னொரு bank அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவான். சரி, ஒரு பத்து bank அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணால் அவன் அண்ணன் பேர்லையோ தம்பி பேர்லையோ இன்னொன்று பண்ணுவான்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு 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 அதாவது வந்து கவர்மெண்ட் வந்து எடுக்கிற ஆக்ஷன் வந்து குயிக்கான ஆக்ஷனாக எடுக்கணும். அது வந்து கான்க்ரீட்டான ஆக்ஷன் இருக்கணும். இப்போ எடுக்கிற ஆக்ஷனும் குயிக்காகவும் இல்லை, அது கான்க்ரீட்டான ஆக்ஷனும் இல்லை. அது ரெண்டுமே பண்ணால் தான் இது வந்து குற்றங்களை கொஞ்சமாவது குறைக்க முடியும்.
அ இதுல வந்து இப்ப இந்த மோசடிகள்ல ஈடுபடுறவங்க ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? எப்படி புரிஞ்சுக்கிறது சார் இத?
ஆமாம்மா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ நார்மலாக பார்த்திங்கன்னா ஒரு டெலகாம் டிபார்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. நம்ம போய் ஒரு ஃபோன் வாங்கினாக்கா நம்ம கிட்டத்தட்ட முந்நூறுரூபா நானூறுரூபா மாதம் மாதம் கட்டுறோம்.
எஸ். ம்.
இன்னொரு லைன் வேணால் இன்னொரு முந்நூறுரூபா கட்டணும். இவங்க என்ன பண்ணுவானுங்க, இவனுங்க இந்த ஆட்டோமேட்டிக் மெசேஜ் வரும்.
ம்.
உங்கள் பே bank அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ண போகிறோம், வேணா நம்பர் நைன் அழுத்துங்க அப்படின்ட்டு. நீங்கள் நைன் அழுத்துனீங்கன்னா அதுக்கப்புறம் தான் ஆப்ரேட்டர் கிட்டவே போவோம்.
ம்.
ஸோ இந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்டாக Technology வச்சுக்கிறானுங்க.
ம்.
அப்புறம் எனக்கு சில விளம்பரம்லாம் வருது, ஏதோ கிரகத் அப்படின்னு ஆரம்பிக்கும் ஹிந்தியில். அது டெய்லி எனக்கு ஒரு கால் வரும், நான் டெய்லி பிளாக் பண்ணின்னு இருப்பேன்.
வேற வேற நம்பர்ல வந்து.
அப்போ எப்படி டெய்லி ஒரு ஒரு நம்பர் எப்படி இவனுங்களுக்கு கிடைக்குது?
எஸ்.
அப்போ அவ்வளோ வசதியானவனுங்களா இவனுங்க?
ம்.
அப்படின்னா அந்த இது இதில் வந்து இதெல்லாம் ஏதோ Technology அவங்க யூஸ் பண்ணாங்க. என்ன Technology யூஸ் பண்ணாங்க நமக்கு ஆஸ் அ காமன் மேன் நமக்கு தெரியாது.
எஸ்.
இதுக்கு உண்டான இதில் வந்து இப்போ ஒரு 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 டெல ஒரு நம்பர்லேருந்து நமக்கு ஒரு அழைப்பு வருது, இந்த மாதிரி ஒரு ஸ்கேமு அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து டெலகாம் டிபார்ட்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா, ஸோ அந்த நம்பரை மட்டும் அவங்க பிளாக் பண்ணக்கூடாது. அந்த நம்பராக கூட லிங்க் ஆகிருக்கிற பேன் நம்பரோ ஆதார் நம்பர் கேஒய்சி வாங்க, எங்கே போனாலும் உங்கள்கிட்ட கேஒய்சி கேட்குறாங்க.
ம்.
அந்த கேஒய்சியில் இருக்கிற ஒட்டுமொத்த நம்பரையும் வந்து அவங்க பிளாக் பண்ணணும். இதுக்கு மேலே அவன் லைஃப் லாங்கில் அவனுக்கு எந்த டெலிகாம் கம்பெனியும் அவன் அந்த பேன் நம்பர்லேயோ ஆதார் நம்பர்லேயோ இருக்கிறவனுக்கு டெலிகாம் சர்வீஸே கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் எடுத்துன்னு வரணும்.
ம். ம்.
ஸோ அதெல்லாம் பண்ணும்போது தான் அவனுக்கு அடுத்த தடவை வந்து அவன் ஒரு ஒரு ஒருத்தன் வந்து ஸ்கேம் பண்ணிட்டான்னா அடுத்த தடவை நம்ம ஸ்கேம் பண்ணுறது கஷ்டம், அரசாங்கம் நமக்கு எதிராக நிற்கிறாங்க, நம்மளை கண்காணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பயம் இருந்தாலே ஒரு தொண்ணூறு சதவீதம் குற்றங்கள் குறைஞ்சிரும்.
ம். ம். இப்போ நீங்க சொன்ன மாரி சார், இது வெறும் மொபைல் நம்பர் இதெல்லாம் தாண்டி கூட ஒரு லிங்க் ஜெனரேட் பண்ணி அனுப்புறாங்க. இப்ப அந்த லிங்க நம்ம தெரியாம கிளிக் பண்ணிட்டா கூட ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸ் போயிருது. இல்ல உள்ள இருக்கிற bank ல இருக்கிற அமௌண்ட் எல்லாமே போகுது அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு கவர்ன்மென்ட் இத ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு பார்க்குறீங்க?
ஆமாம்மா. அதாவதுங்க, ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்லன் பெருசா காப்பான் பெருசா அப்படின்ட்டு.
ம்.
ஸோ நம்ம சென்னை பாஷையில் சொன்னோன்னா, திருடன் உயர்ந்தவனா போலீஸ் உயர்ந்தவனா அப்படின்னு.
ம்.
ஸோ இந்த டெக்னாலஜிங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்குது. ஸோ திருடன் வந்து இன்னும் மேலே மேலே அட்வான்ஸாக போயின்னு இருக்கிறான்.
ம்.
ஆனால் போலீஸ் வந்து அதை விட அட்வான்ஸாக போகணும்
ம்.
இல்லைங்களா? இப்போ போலீஸுன்றது அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இருக்குது, நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாக இருந்தாங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம். இப்போ டெ ப்ரைவேட்டில் இருக்கிறவன் அவன் எவனாவது ஒருத்தனை ஏமாற்றிட்டான், ஒரு பத்து கோடி ஏமாற்றிட்டானாலே அவன் அஞ்சு கோடி செலவு பண்ணி இந்த டெக்னாலஜியெல்லாம் வந்து அவன் இன்வெஸ்ட் பண்ணி இதெல்லாம் பண்ண முடியும். ஆனால் அரசாங்கத்தில் வந்து அரசாங்கம் தான் செய்யணும். அரசாங்கம் செய்யலைன்னா அந்த போலீஸ் அதிகாரியாலே ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு திருடனை விட ஒரு போலீஸ் வந்து அதிகமான நாலேஜு, பவரு, Technology எல்லாமே இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு இருந்தால் தான் திருடனை வந்து ஒரு கட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுருக்க முடியும். இல்லைன்னா அவனுடைய அட்டகாசம் அதிகமாகிடும்.
இப்போ ஒரு தனி மனிதர் எவ்வளோ awerness இருக்கணும் இருக்கணுன்றத பத்தி சொல்லுங்க சார். ஏன்னா எஸ்பிஐ நெறைய அ awerness கிரியேட் பண்றாங்க. யாராவது ஓடிபி கேட்டா சொல்ல வேண்டாம். நாங்க டைரக்ட்டா எதுவும் நாங்க கேட்க போறதில்ல அப்படின்றது நெறைய awerness கிரியேட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கும் ஒரு செய்தி நம்ம பார்க்கிறோம். இவ்வளவு கோடி செ இங்கே இழந்திருக்காங்க அப்படின்னு நாள்தோறும் இப்போ வர செய்திகளா மாறிடுச்சு இது. அப்போ தனி மனிதரா நம்ம எவ்வளோ ஃபோக்கஸ்டா இருக்கணும்?
இல்லை, தனி மனிதராங்க இந்த செல்ஃபோன் உபயோகத்தை குறைச்சாலே வந்து வாழ்க்கையில் பாதி பிரச்சனை குறைஞ்சிரும்
இல்ல பழைய அந்த பட்டன் டைப் ஃபோனுக்கு போயிடலாம்.
இல்லைங்களா? ஸோ அட்லீஸ்ட் வந்து அதை குறைக்க முடியலன்னா கூட அன்னோன் நம்பர்லேருந்து வந்து ஃபோன் வந்தால் எடுக்கிறத தவிர்த்தரலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் கிட்டலாம் நீங்கள் என்ன பண்ணலாம், யாராக இருந்தாலும் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க, உங்கள் பேர், நீங்கள் எதுக்காக என்கிட்ட பேசணும்னு விரும்புகிறீங்கன்னு ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க, அதுக்கப்புறம் நானே கான்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோனை எடுக்காமல் இருக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, எப்பவுமே நம்ம வந்து ஒரு அலர்ட்டாக இருக்கணும். எங்கே ஒரு குழந்தைகிட்ட ஒரு சாக்லேட்டு கொடுத்துட்டு அந்த அந்த குழந்தைகிட்ட இருந்தால் சாக்லேட் வாங்க பாருங்கள், உங்களை தலைகேன்னு என்னால் வாங்க முடியாது, கொடுக்காத அந்த குழந்தை.
ம்.
ஆனால் இங்கே இப்போ இந்த எல்லாம் இருபது வயசு நாற்பது வயசு அறுபது வயசில் இருக்கிறவங்களாம் ஈஸியாக ரெண்டு ரெண்டு லட்சம் மூணு லட்சம். இப்போ அது இன்றைக்கி ஒரு செய்தி வந்துக்குது, ஆந்திராவில் ஒரு அரசாங்க உத்தியோகத்திலேருந்து ரிட்டையர் ஆன ஒருத்தர் பதிமூணு கோடி ரூபாய் இழந்திருக்கிறார்.
ம்.
இவ்வளோ பணத்தை ஈஸியாக வந்து மற்றவங்க கிட்ட கொடுத்துட்றாங்க, ஓடிபி கேட்டால் கொடுத்துட்றாங்க, பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வகையில் க்ரீடின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பணம், ஐயோ நம்ம ஒரு நாலு கோடி போட்டுக்கிறாரு ஆந்திராவில், ஒரு பத்து கோடின்னு லாபம்னு காமிச்சிக்கிறாங்க.
ம்.
அந்த பத்து கோடியை வித்ட்ரா பண்ண போனால் நீங்கள் இன்னும் ரெண்டு கோடி கொடுத்தா தான் வித்ட்ரா பண்ண முடியும்னுங்கிறாங்க, இன்னும் ரெண்டு கோடி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாரு, இப்படியே பதிமூணு கோடி ரூபாய் விட்டுட்டுக்கிறாரு.
ம்.
ஸோ ஒன்று, இந்த முதலீட்டு திட்டங்களில் உங்களை நிறைய பேர் ஏமாற்றுவாங்க இல்லைங்களா, அங்கே பேராசைப்படாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் எந்த தப்பு பண்ணாலுமே அரசாங்க அதிகாரிகள் இருந்தால், உண்மையிலேயே இருந்தாக்கா அவங்க வந்து அஃபிஷியல் மெயில் ஐடியிலேருந்து உங்களுக்கு மெயில் அனுப்புவாங்க இல்லைங்களா. இந்த ஜிமெயில் வருது, அதெல்லாம் பண்ணாதீங்க. எந்த அரசாங்க அதிகாரியும் உங்களுக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா.
ம்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் அரசாங்க அதிகாரி, அவர்கிட்ட பேசும்போது சார் அவரை சொன்னார், எங்க சொல்கிறோன்னு சொன்னாலும் கேட்குறவனு கொஞ்சமாவது அறிவு இல்லை சார், நாங்களாம் திங்கள் டு வெள்ளியே ஒழுங்காக வேலை செய்ய மாட்டோம், நாங்கள் எங்கே சார் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வேலை செய்ய போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணி நான் அரசாங்க அதிகாரி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்பலாமா அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம ஊரில் அரசாங்க அதிகாரிகள்லாம் எப்படி வேலை செய்வாங்கன்னு நமக்கு தெரியும். எதுவாக இருந்தாலுமே வந்து பணத்தை கொடுக்காதீங்க, எது வேணாலும் ஓகே, நீங்கள் உங்கள் உங்களுடைய பணமோ அல்லது உங்கள் bank சம்மந்தப்பட்ட டீட்டெயிலோ எதுவும் பர்சனல் டீட்டெயிலோ எதுவுமே கொடுக்காதீங்க. ஸோ நம்மளை வந்து நம்ம தான் பாதுகாத்துக்கணும். அரசாங்கத்தினுடைய கடமை நம்மளை பாதுகாக்கணுன்றது. ஆனால் அந்த கடமையிலேருந்து அவங்க பெரும்பாலும் தவறிடுறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஸோ நம்ம வந்து safety யாக இருந்துடணும். ஃபோன் யூசேஜு, மொபைல் ஃபோன் யூசேஜை குறைச்சிக்கோங்க. அன்னோன் நம்பர்லேருந்து வந்தால் கால் பண்ணாதீங்க, எடுக்காதீங்க. அப்படி எடுத்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் யா என்கிட்ட கேட்டாலே அப்படி தான் சொல்லுவேன் நான்.
ம்.
நீங்கள் வந்து சார் நான் இங்கேருந்து பேசுகிறேன், சரி நீங்கள் இங்கேருந்து பேசுகிறீங்க, எனக்கு எப்படி தெரியும்
ம். ம்.
இல்லைங்க? நான் நேற்று கூட ஒருத்தன் ஃபோன் பண்ணி நான் ஒயிட் ஹவுஸ்லேருந்து பேசுகிறேன்னா நான் எப்படி தெரியும், நீ என்ன சாட்சி இருக்குது, நீங்கள் முதல்ல உங்கள் அஃபிஷியல் மெயில் ஐடியிலேருந்து எனக்கு ஒரு மெயில் கொடுங்க, அந்த மெயிலில் வந்து நான் ஏன் நான் இந்த நம்பர் என் நம்பர் என்னை கான்டாக்ட் பண்ணுன்னு சொல்லுங்கள், நான் கான்டாக்ட் பண்ணுறேன்.
ம். ம்.
ஸோ அஃபிஷியல் மெயில் ஐடியிலேருந்து வரணும்.
ம்.
ஸோ அஃபிஷியல் மெயில் ஐடி வந்து யாரும் வாங்க முடியாது.
கரெக்டுங்களா?
ம்.
இப்போ நீங்கள் ஒரு தமிழக அரசாங்கத்தில் வேலை செய்கிறீங்கன்னா Saravanan at T N dot G O V dot in அப்படின்னு வரும்.
ம்.
ஸோ எந்த ஒரு ஆர்கனைசேஷனில் வேலை செய்கிறீங்களோ அந்த ஆர்கனைசேஷனோட எக்ஸ்டென்ஷன் இருக்கும். அதுதான் அஃபிஷியல் மெயில் ஐடி. அதோடைய ஜிமெயிலு அந்த மாதிரிலாம் இருந்தால் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது.
ம்.
ஸோ பேசுகிறவங்க வந்து அவனுடைய ஆத்தென்டிசிட்டி என்ன?
ம்.
இப்போ எனக்கு பேங்க்குக்கே நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணாங்க, சார் நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து பேசுகிறேன், நீங்கள் எதுவாக இருந்தாலும் பாருங்கள், எனக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, அந்த பிரான்ச் மேனேஜர் எனக்கு தெரியும், நீங்கள் எதுவாக இருந்தாலும் மேனேஜர்கிட்ட சொல்லுங்கள், அவர் என்கிட்ட பேச சொல்லுங்கள்.
ம். ம்.
நான் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து பேசுகிறீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்?
இப்ப அந்த உறுதித்தன்மை தெரியலன்னா, அந்த இது ஸ்கிப் பண்ணிறது பெட்டர் தான்.
பண்ணிடுறது நல்லது. இப்போ என்ன பண்ணாங்க, இப்போ நிறைய ஒரு bank பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இது ஒரு பெரிய ஸ்கேம்லாம் கிடையாது.
ம்.
ஒரு நிறைய ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க ஏஜென்ட்டுக்கெல்லாம் இப்போ ஐசிஐசிஐ bank எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஏஜென்ட்டுங்க இருப்பாங்க. அந்த ஏஜென்ட்டுக்கு நமக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து பேசுகிறேன், உங்களுக்கு லோன் வேணுமான்னு கேட்பாங்க. நமக்கு லோன் வேணும்னு சொன்னாக்கா ஐசிஐசிஐ பேங்க்கில் லோனை கொடுத்துட்டு அந்த ஏஜென்ட்டுக்கு ஒரு பர்சன்ட் கமிஷன் கொடுப்பாங்க. அவன் வந்து ஏஜென்ட்டு ஒரு கமிஷன் கிடைக்கும், அவ்வளோதான். ஆனால் அவன் பேசும்போது நான் ஏஜென்ட்டுன்னு சொல்ல மாட்டான், நான் ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து பேசுகிறேன்னு. ஆனால் அவனுக்கு வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் அஃபிஷியல் மெயில் ஐடியோ அல்லது ஐசிஐசிஐ பேங்க்கில் ஐடென்டிட்டி கார்டோ கொடுத்துருக்க மாட்டாங்க. இவனா சொல்லிக்க வேண்டியது தானே, இல்லைங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் இப்போ ஒன்று பண்ணுங்கள், என்ன நான் என்னோடய மெயில் ஐடி கொடுக்குறேன், என்னோடய மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் அனுப்புங்க, உங்களுடைய அஃபிஷியல் மெயில் ஐடியிலேருந்து அனுப்புங்க, நான் உங்களுடைய ஆத்தென்டிசிட்டியை நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை அந்த மெயிலே நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, நானே உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். எதிர்க்க பேசுகிறவன் அவன் உண்மையிலேயே அரசாங்க அதிகாரியா இல்லையா, உண்மையிலேயே வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவனான்னு தெரியாமல் நம்ம எப்படி வந்து ஒரு பதில் சொல்ல முடியும்? ஸோ அதை வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரு மைண்டில் வச்சுக்கினாங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஸோ அத செக் பண்ணிட்டு பண்றது. விழிப்புணர்வு சார்ந்த நெறைய விஷயங்கள வந்து பேசியிருக்கீங்க. நிச்சயமா இது மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றத நம்புறோம். நன்றி.
A lion is always a lion.